ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது நாலாவது பாசுரம். கடியார் பொழில் அணிவேங்கடவா கரும்போரேரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடைக் கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல வடியும் வெதும்பி செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். கடியார் பொழில் அணி வேங்கடவா கரும்போர் ஏரே நீ உகக்கும் குடியும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடைக் கன்றின் பின் போன சிறு குட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். ஒன்றும் இல்லை, சிறு செங்கமல செங்கமல அடியும் வெதும்பி கமலம் போன்ற உன்னுடைய தாம் தாம தாமரை போன்ற உன்னுடைய திருவடியெல்லாம் வெந்து போயிடுத்து. அதே மாதிரி உங்கள் கண்கள் சிவந்திருக்கு, அசைந்திட்டாய் நீயும் இளைத்து போயிருக்கிறாய், சோர்வாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். முதல்ல எப்படி சொல்கிறார்? கனியார் பொழில் வணி வெங்கடவா. கடினா வாசனை, வாசனை மிகுந்த பொழில்கள் சூழ்ந்த அழகான திருவேங்கடமுடையில் எழுந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் பெருமானே. போரேரே கரும்போரேரே கருமையான போர் ஏரே போர் செய்ய வல்ல காளையே. நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும். நீ ஆசையாக கன்று மேய்க்க போகிறப்போ எடுத்துன்னு போகிற குடை செருப்பு புல்லாங்குழல் இதை தருவிக்க கொள்ளாதே. நான் உனக்கு தருவி உனக்கு எடுத்து கொடுக்கலான் இருந்தேன், அதுக்கு முன்னாடியே போனாய் மாலே. அதனால் குடை செருப்பு புல்லாங்குழல் மூணும் இல்லாமையே நீ கிளம்பி போயிட்டாங்கிறத இப்படி எழுதுகிறார். நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. தருவிக்கன்னா நான் உனக்கு தந் தந்து அனுப்புவேன், அது தருவிக்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே போயிட்டேன். கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன. கடிய வெங்கானை ரொம்ப கடுமையான வெங்கானின சூடான காட்டின் காட்டுக்கு நடுவில் கன்றின் பின் போன கண்ணா கண் கன்றுக்குட்டிகளின் பின்னால் துரத்திண்டு போன சிறு குட்ட சின்ன குழந்தையான உன்னுடைய செங்கமல அடியும் வெதும்பி உன்னுடைய தாமரை போன்ற மிருதுவான திருவடிகளும் வெந்து போயிடுத்து பாரு. உன் கண்கள் சிவந்தாய், உன் கண்களும் சிவந்து போயிருக்கு. அசைந்திட்டாய் நீ எம்பிரான், அசைந்திட்டாய் நீ ரொம்ப சோர்வாக இருக்க குழந்தையே, குழந்தா இருக்க எம்பிரான்னு சொல்கிறார். அவன் அர்த்தம் பண்ணும்போது எம்பிரான்னு மேலே கூட்டின்னு போயிட்டா. அத் பொடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போர் ஏரே எம்பிரான் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கா. நான் அர்த்தமாயிடுச்சு நமக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கடியார் பொழில் அணிவேங்கடவா கரும்போரேரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். செங்கமல படியும்னு இருக்கா, செங்கமல அடியும் வெதும்பி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.